தேவையற்ற எண்ணங்கள் மிக அதிகமாக எனக்கு வருது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நிறைய பேர். அப்போ அந்த தேவையற்ற எண்ணங்களை நான் என்ன பண்றது, அதோட நான் எப்படி போராடுறது அப்படின்னு கேட்பாங்க. How do I fight with them அப்படின்னு கேட்பாங்க. இந்த தேவையற்ற எண்ணங்கள் நிறைய வருதுன்னா நம்ம யோசிச்சு பார்க்கணும், என்ன மாதிரி எண்ணங்கள் வருது. அப்போ அந்த இன்புட்ஸ் இருந்தால் தான் அந்த எண்ணங்கள் வரும். எதை பற்றியெல்லாம் நம்ம படிக்கிறோம், எதை பற்றி எதையெல்லாம் ரொம்ப பார்க்குறோம். இப்போ ஒரு டிவி பார்த்தாலும் நம்ம என்ன மாதிரி விஷயங்களை விரும்பி நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். திரும்ப திரும்ப வந்து இந்த குற்றங்கள் நடக்கிறத பற்றியும் நியூஸ்ல எல்லாம் காமிக்கிறாங்க, ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறத பத்தியோ இல்லை யார் என்ன கொலை பண்ணாங்க, இதையே நம்ம பார்த்துட்டு இருந்தோம்னா நமது மனம் கண்டிப்பாக நெகட்டிவான இன்புட்ஸ் நிறைய உள்ள கொண்டு போகுது. இப்போ அந்த மாதிரி இன்புட்ஸ் போகும்போது அந்த மனம் யோசிக்கும் விதம் ஒரு பாசிட்டிவா ஒரு தெய்வீகமா இருக்கணும்னு நம்ம எதிர்பார்த்தோம்னா அது நடக்காது. ஏன்னா நம்ம கொடுக்குற இன்புட்ஸ்னால தான். அதனால நல்ல மாதிரி நமது எண்ணங்கள் நல்லா இருக்கணும், தூய்மையான எண்ணங்களா இருக்கணும், பாசிட்டிவான எண்ணங்களா இருக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்க பாசிட்டிவான விஷயங்களை உள்ள கொண்டு போறீங்களாங்கிறத பாருங்க. அதுதான் முக்கியம். எப்பவுமே இதை நான் சொல்றது, ஏன்னா நான் நிறைய கவுன்சிலிங்ல பார்த்திருக்கேன். அந்த நெகட்டிவிட்டிஸ் உள்ள போக போக ஜஸ்ட் ஒரு டிவி ப்ரோக்ராமை பார்த்து கூட டிப்ரெஸ் ஆனவங்க உண்டு, அப்படியே மனம் வந்து கலங்கி போனவங்க உண்டு. நிறைய பேருக்கு அந்த மாதிரி தெரப்பியெல்லாம் கொடுத்து சரி பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மைண்ட் வந்து நம்ம என்ன இன்புட்ஸ் கொடுக்குறோங்கிறது ரொம்ப முக்கியம். அதை பொறுத்து தான் நமது எண்ணங்கள் அமையும். அதனால இன்புட்ஸ் எல்லாம் தப்பு தப்பாக கொடுத்துட்டு என் மனம் ஏன் இப்படிலாம் யோசிக்குது, என் மனசுல ஏன் இப்படிலாம் தாட்ஸ் நெகட்டிவாக வருது அப்படின்னு நம்ம யோசிக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. நீங்கள் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பாருங்க. ஒரு வாரத்துக்கு ஃபர்ஸ்ட் ஒரு 1 வீக்னு ஒரு 3 நாளாவது எடுத்துக்கங்களேன். ஒரு 3 நாளைக்கு நான் நல்லதை மட்டுமே தான் பார்ப்பேன், நல்லதை பற்றி தான் பேசுவேன், நல்லதை பற்றி தான் சிந்திப்பேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு இன்புட்ஸ் எதை படிக்கிறீங்களோ, ஏதாவது படிக்கிறீங்க பார்க்குறீங்கன்னா எல்லாமே ஒரு பாசிட்டிவான விஷயமா இருக்கட்டும். நெகட்டிவானது நம்ம கண்ணில் படும், படாமல் இருக்காது. அது ரொம்ப டீட்டெயிலாக போகாமல் ஒரு நியூஸ் பேப்பர் படித்தாலோ டிவி பார்த்தாலோ அந்த தலைப்பு ஹெட்லைன்ஸோடு விட்டுருங்க. அந்த மாதிரி ஒரு ஃபியூ டேஸ் இருந்து பாருங்க. கொஞ்ச நாள் உங்களுக்கே தெரியும் உங்கள் மைண்ட் எவ்வளோ சேஞ்ச் ஆகுதுங்கிறத பார்க்க முடியும். அதனால உள்ள என்ன what goes in comes out அப்படின்னு கம்ப்யூட்டர் லாங்குவேஜ்லலாம் சொல்லுவாங்க. அதே தான் நம்ம மனமும் உள்ள என்ன போகுதோ அதை பொறுத்து தான் எண்ணங்கள் அமையும். அந்த எண்ணங்களை தூய்மைப்படுத்தணும்னா நம்ம கொடுக்குற இன்புட்ஸும் தூய்மையாக இருக்கணும்.